எல்லாருக்கும் வணக்கம். திருப்பி நாங்கள் ஜென் ஜீரோ வந்திருக்கோம். ஆமாம், உங்களை பார்த்தா கெட்டப் அதே மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ சேர்ந்து தானே இங்கே ஊருக்கு போகிறேன் நான் கேர்ள் ஃப்ரெண்ட் பார்க்க, அதனால சேர்த்து ரெக்கார்ட் பண்ணிட்டாரு. ஸோ என்ன திட்டாதீங்க, அவரை திட்டிக்குங்க, சரிங்களா?
Lesson number eight sir.
ஏதோ ஹைப்ரிட் பண்ணி ஏதோ பண்ணியிருக்கிறான், எனக்கும் தெரியல என்ன ஹைப்ரிட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு ஹோம்ஒர்க் வேற ஏதோ பண்ணியிருக்கிறான். ஸோ உங்களுக்கே புரியும் இந்த வீடியோ எப்படி ஹைப்ரிட் ஆயிருக்குன்னு. ஏன்னா எனக்கே தெரியாது. அதுக்கே கமெண்ட் போடுங்க, இந்த ஹைப்ரிட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு.
எனக்கு சார் இன்னைக்கு E T F mutual fund ரெண்டு இருக்கு.
ம் ம்
இது ரெண்டுத்துக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் என்ன, லாஸ்டா நம்மளோட ஒப்பீனியன் என்ன கொடுப்போமோ அந்த மாதிரி கொடுத்துடலாம் sir.
ம் ம் இடிஎஃப்னா என்னது?
E T F versus mutual fund. இடிஎஃப்னா exchange traded fund.
Correct, exchange traded fund.
ம் ம் எம்எஃப்.
இன்னொன்று வந்து மியூச்சுவல் ஃபண்டு எம்எஃப், சரியா?
ம் ம் ம்
ரெண்டும் இன்வெஸ்ட்மெண்ட், ரெண்டும் மார்க்கெட் ரிலேட்டடு. இடிஎஃப் வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஸ்டாக் வாங்க மாட்டீங்க, எல்லாரும் பணம் போடுவீங்க, அந்த பணத்தை வச்சு அவன் என்ன இடிஎஃப்ல இருக்கோ அதெல்லாம் வாங்குவான்.
ம் ம் ம்
மியூச்சுவல் ஃபண்டும் அதே தான், பணம் போட்டிருக்கீங்க, அதுவும் ஸ்டாக் வாங்குறான்.
ம்
என்னன்னா அது என்ன வித்தியாசம்னா, இடிஎஃப்னா எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்னா எக்ஸ்சேஞ்சு ட்ரேட் ஆகுது, மார்க்கெட் டைம்ல தான் நீங்கள் வாங்கி விற்க முடியும் அதை.
ம் ஆ அதெல்லாம் நோட் பண்ண வந்திருக்கேன்.
ஆமாம், மியூச்சுவல் ஃபண்ட்னா அது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேடு இல்லை, நீங்கள் வந்து மார்க்கெட் ஆஃப்லைன் டைம்ல தான் நீங்கள் மார்க்கெட்டில் அந்த என்ஏவிஸை வாங்கி விற்க முடியும்.
ட்ரேட் இல்லை. ம் மார்க்கெட் க்ளோஸ் ஆன அப்புறம் தான் எல்லாம் பண்ண முடியல.
ஆமாம், அது டைரெக்டாக நீங்கள் ஃபண்ட் ஹவுஸில் தான் வாங்கி விற்க முடியும் த்ரூ இன்டர்மீடியரிஸ், சரிங்களா?
ம் ஆமாம். ம்
அண்ட் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லாம் யூனிட் இருக்கிறது வந்து என்ஏவின்னு சொல்லி நீங்கள் ஒன்று சொல்றீங்க, நெட் அசெட் வேல்யூ, சரியா?
ம்
அது end of trading day, trading market மூடி பிறகு அப்புறம் தான் அதில் வந்து புது வேல்யூ வரும்.
ம் ஓகே. ம்
இடிஎஃப்ல வந்து மார்க்கெட் வந்து ஏறி இறங்குது இல்லை, செகண்டுக்கு செகண்ட் மாறுது இல்லை, அதே மாரி மாறிண்டே இருக்கும், சரிங்களா?
ம் அந்த அந்த கரண்ட் வேல்யூ. ம் ம்
இந்தியாவில் வந்து ஜென்ரலாக இடிஎஃப்னு பார்க்கும்போது நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி சென்செக்ஸ் இடிஎஃப் தான் இருக்கு.
ம்
நம்ம யூஎஸ் மாரிலாம் கிடையாது.
ம் ஓ
யூஎஸ்ல வந்து எல்லாமே இடிஎஃப் அடிக்கணும். என்னோட முடி இருக்காத முடியை வெட்டிட்டு அது ஒன்று போட்டு அது ஸ்பெஷல் முடி, அதுக்கு வேல்யூ வந்து ஆயிரம் டாலர் சொல்லிட்டு அது துண்டு துண்டா வெட்டி எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணி அதில் ட்ரேட் பண்ணணும்.
ம் அவ்வளோ ஆப்ஷன் இருக்காங்க.
அவ்வளோ ஆப்ஷன் இருக்கு. அதான் நம்ம என்எஃப்டிலாம் இருந்ததுல, ஆமாம், அது வர்ச்சுவல், சரியா?
ஆ என்எஃப்டி. ஆமாம் சார். ஆ ஓஹோ விஷுவல்.
ஆமாம், அட்லீஸ்ட் இடிஎஃப்ல வந்து ஏதாவது சாலிட் ஆசெட் இருக்கு, ஏதாவது ஒரு கம்பெனியாவது காசு போடுற.
ம் பேக்ரவுண்டில் இருக்கு.
ஆமாம், என்எஃப்டிலாம் என்னன்னா மெட்டாவர்ஸ், ஒரு ஊர் தெரியா உன்னோட இமேஜினேஷன்ல, சரியா?
<laughs>
அதுல வந்து நான் ஒரு ஒரு பேப்பர் வச்சிருக்கேன், அந்த பேப்பருக்கு நான் சொல்ல விலை, ஆனா நிஜம் காசு.
ஆ புரியுது புரியுது புரியுது.
அது மட்டும் எப்படி?
அது கேட்காது, இன்னொன்று வீடியோ அது தனி. நம்ம என்எஃப்டி பற்றி அதெல்லாம் செத்தாச்சு என்எஃப்டி, சரியா? கிரிப்டோ மாத்திரம் ஏதாவது தொங்கின்னு இருக்கு இன்னும்.
ம்
ஸோ E T F வந்து எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் பண்ணுது. ஸோ நீங்கள் மார்க்கெட் டைம்ல தான் வாங்கி வைக்க முடியும், சரிங்களா?
ம்
இந்தியாவில் வந்து மெயினாக நிஃப்டி ஃபிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் ஒரு E T F தான் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் அது நிஃப்டி ஃபிஃப்டியும் இருக்குது, சென்செக்ஸும் இருக்குது, பாசிவ் ஃபண்ட்ஸாக.
ம்
அண்ட் அஃப்கோர்ஸ் பாக்கி எல்லாம் ஆக்டிவ் ஃபண்ட்ஸ்லாம் இருக்குது.
ஆக்டிவ் ஃபண்ட்ஸும் இருக்கும். ம்
ஆக்டிவ் ஃபண்ட்ஸ்லாம் இந்தியாவில் இடிஎஃபாக கிடையாது.
Okay sir. So இப்போ அடுத்து ஒன்று சார், இதில் செட்டில்மெண்ட் ப்ராசஸ்லாம் இருக்குல்ல சார்?
ம் E T F வந்து ரொம்ப லிக்விட், ரொம்ப ஃப்ளெக்சிபிள்.
ஆ ஈஸியாக லிக்விடேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன் இடிஎஃப்.
ஆமாம், E T F வந்து நீ வாங்க வைக்கிறதுனால மார்க்கெட்டில் இன்னைக்கு நீ வாங்குற ஒரு பத்து யூனிட்டு நாளைக்கு வந்து நீ வித்துடலாம் சட்டுன்னு.
ம் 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 ஆமாம் சார்.
மியூச்சுவல் ஃபண்ட்ல அப்படிலாம் கிடையாது, சரியா? ஸோ நீ வாங்கிறதுக்கும் ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, விற்கிறதுக்கானும் ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, சரிங்களா?
ம் அது லிக்விடேட் பண்ணுறது இடிஎஃப் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ம்
ஆமாம், அப்புறம் இந்த இன்ட்ரா ரேட்லாம் பண்ண முடியாது.
ஆ
இடிஎஃப்ல நீ இன்ட்ரா ரேட்லாம் ட்ரேட் பண்ணலாம்.
ம்
காலையில் ஒரு ரேட்டுக்கு வாங்கிட்டு சாயங்காலம் வந்து அது ஏறிச்சுன்னா அதை வித்துட்டு நீ நடுவில் இருக்க கேப்ல நீ சாப்பிடலாம்.
அது சும்மா அது சாப்பிடலாம் முடியாது.
உங்க ஜென்ரேஷன் எல்லாம் நம்புவீங்க, சரியா?
அதனாலதான் நான் சொல்லிடுறது.
ஆமா, நீயும் நானும் சொன்னா எல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டாங்க, சரியா? உனக்கு ஒன்றும் தெரியாது முட்டாளும்பாங்க. நீ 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 பார்த்துட்டு.
நீங்க ஒரு இருபது வருஷம் கழிச்சு காசு பண்ணுங்க, நாங்க ரெண்டு மாசத்துல பண்ணிட்டு வரோம். உங்களோட ஜீனியஸ் நாங்க.
ஆமா, அப்படியே. ஆமா, ஜீனியஸ் தான். நான் நிறைய ஜீனியஸை பார்த்துருக்கேன், சரியா? சும்மா ஒரு வாட்டி நீ வாழ்க்கையில சிக்ஸ் அடிச்சிட்டேன்னா எல்லா பாலும் சிக்ஸ் அடிக்க முடியாது, சரியா? நம்ம எல்லாரும் யுவராஜ் கிடையாது.
கண்ணை மூடிட்டு சுத்துவோம்.
யுவராஜ் யாருன்னு தெரியுமாடா?
சிக்ஸ் போயிடுச்சுன்னா தெரியும் சார், அவரோட ஃபேன்.
யுவராஜ் யாருன்னு தெரியுமா? தெரியுமா? ஃபேன் நீ? அவர் ஒரு ஓவரில் சிக்ஸ் அடிச்சாரு தெரியுமா?
ஆறு பால் ஆறு சிக்ஸ்.
ஆமா, அது மாதிரி எல்லாரும் அடிக்கலாம்னு பாக்குறாங்க. அது ரொம்ப கஷ்டம்.
சும்மா ட்ரை தானே,
ஆஹா, அவுட் கில்லி ஆயிடுச்சுன்னா, விக்கெட் விழுந்துச்சுன்னா, ம் அதுதான் அப்ப அம்மா அம்மா வீட்டில் போயிட்டு அப்பா அம்மா தப்பு பண்ணிட்டேன், சாரி, கடன் வாங்கிட்டேன், என்ன பண்ணுது என்ன என்ன பண்ணுது?
அது பிரச்சனை தான். அந்த கதையாயிடும்.
ஆமாம்.
ம்
ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ல நிறைய இருக்கு, சரியா?
ம்
எக்ஸிட் லோடு இதெல்லாம் இருக்கு. அது தனி வீடியோ செய்யணும்.
ம் ம்
எப்படி மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து வித்துட்டு கால்குலேட் பண்ணுது. இடிஎஃப் அதெல்லாம் ஒரு இடம் கிடையாது, ரொம்ப ஈஸி.
ஆ அதான் ஆ ஷேர் வாங்கிக்கிற மாதிரி தான்.
ஷேர் நீ வாங்கி வைக்கிறது மாரி. ஆமாம், ஸோ அதில் லோடு எல்லாம் ஒரு இடம் கிடையாது.
அந்த பை அண்ட் செல் சார்ஜஸ் அவங்க என்ன ப்ரொவைட் பண்ணுறாங்களோ அது மட்டும் தானே சார்?
கரெக்ட், அது வந்து மார்க்கெட் சார்ஜஸ் தான்.
அந்த மார்க்கெட் சார்ஜஸ் அவ்வளோதான்.
ஆமாம், அதனால தான் இடிஎஃப்லாம் வந்து பாசிவ் ஃபண்டு, சரியா?
ம்
அதில் ஒரு மேனேஜரும் கிடையாது, ஒன்றுமே மேனேஜர்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்
ரொம்ப ஈஸி அது. அண்டு ஈஸியாக வாங்கி வைக்கிறதுக்கும் அதனால தான் அவ்வளோ ஈஸி. மியூச்சுவல் ஃபண்டு அவ்வளோ ஈஸி கிடையாது.
ம்
And of course everything is off market hours.
ம்
And பணம் வரத்துக்கு உடனே ஒன் அக்கௌண்ட்டை வர்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. Takes time.
ம்
மியூச்சுவல் ஃபண்ட்லலாம் it takes longer than E T Fs.
ம் okay okay.
And tax இன்னொன்று வந்து டேக்ஸ் எலிமெண்ட்.
ம் ம் அதையும் நோட் பண்ணியிருக்கேன்.
இடிஎஃப்ஸ்லாம் யூஸ்வல். ம் நீ படிச்சுட்டியா சொல்லு.
சார்ஜஸ் ஆ சார்ஜஸ் தானே சார், டேக்ஸேஷன்.
ம்
அதில் வந்து இடிஎஃப்னா அந்த பை அண்ட் செல் மட்டும்தான் சார் இருக்கும். அப்புறம் என்ன இருக்குன்னா எஸ்டிஜிசி எஸ்டிடி அதான் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் டேக்ஸ் இதெல்லாம் தான் இருக்கும். எல்டிசிஜிலையும் இதுலேயும் இருக்கும் சார், இடிஎஃப்லையும் இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் போட்டாங்க நம்ம.
இப்போ எல்லாத்துலேயும் போட்டாங்க.
ஆமாம், நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து சொல்லிட்டாங்க, எல்லாத்துலயும் போட்டேன்.
ஆமாம். ம்.
ஸோ இதுலயும் ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்லாம் இருக்கு.
லாங் டேர்ம் இருக்கு.
ஆமா
ஆமா சார். ஆனா இதுல இதுல இருக்க இன்னொரு விஷயம் என்னன்னா, இது அவ்வளவுதான். Buy and sell, S T T, L T C G இது இருக்கு, ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் டேக்ஸ் அந்த மெயின் டேக்ஸ் இருக்கு. ஆனா இதுவே மியூச்சுவல் ஃபண்ட்ல என்னன்னா சேல்ஸ் ரோடு இருக்கு, ரிடென்ஷன் ஃபீன்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கப்புறமேட்டுக்கா இந்த எல்டிசிஜி, எஸ்டிசிஜி இது ரெண்டும் வருது.
ஆமா அதுல மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்னொன்று கூடுதல் வேற என்ன இருக்குன்னா, இப்போ வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து ஒரு ஸ்டாக் அவன் ஃபண்ட்லேருந்து எடுத்துட்டு இன்னொன்று ஸ்டாக் உள்ள கொண்டு வர போறேன், அந்த செக்யூரிட்டிஸ்லாம் வித்துட்டானா, இப்போ அதில் நான் வந்து ஒரு பத்தாயிரம் ஷேர் ஐடிசி வச்சிருக்கேன், இந்த ஐடிசி வித்துட்டு நான் இப்போ வந்து நெஸ்லே வாங்க போறேன் அப்படின்னா அந்த ஐடிசி விற்கிறான்னு வச்சுக்கோ, அதுக்கு டேக்ஸ் இருக்கு அந்த ஃபண்டுக்கு, அதுக்கு எல்டிஜி லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம்லாம் இருக்கு.
ம். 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 ஓ. ம், ம், ம். ம்.
அந்த டேக்ஸ்லாம் வந்து will reflect in your N A V, உங்களையும் எஃபெக்ட் பண்ணும்.
ஆமா, ஏன்னா வெளியே கம்மியாயிடும்.
டைரக்டா நீங்க ஒன்றும் கட்ட, ஆமா நீங்க கட்ட வேண்டாம், ஆனா உன்னோட ஃபண்டோட இருக்க காசு, அந்த ஃபண்ட்ல இருக்க காசெல்லாம் எஃபெக்ட் ஆகும்.
ம். அது எப்படி எக்ஸாம்பிள் சொல்லலாம், இப்போ ஒன் ஃபிஃப்டி என்ஏ இருக்குன்னா ஒன் ஃபார்ட்டி எயிட் ஆயிடும் டக்குன்னு அந்த டைம்ல.
ஆமா, ஸோ அதுலயும் வந்து நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
சம்டைம்ஸ் அது எப்படி அந்த டிரான்ஸ்ஃபர் நடக்குது. இப்போ அந்த டாடா டிவிஆரும் நம்ம ஒரு வீடியோ செய்யணும், அந்த டாடா டிவிஆர் எக்ஸ்பிளைன் பண்ண.
ஆமா சார், டேக்ஸ் இம்ப்ளிகேஷன் பண்ணணும்.
ஆமா, நிறைய பேர் இதை கேட்குறீங்க, அதை பண்றோம் நாங்க, அடுத்த வாரம் நாங்க செய்யறோம்.
ம்.
ஸோ ஏன் நீ ஓ, கார்த்தி
அது நீங்க கார்த்தி அண்ணா கூட தான் சார் பண்ணணும். நம்மளது பேசிக்ஸ் தான்.
ஆ கார்த்தியோட பேசினா யாரையும் ஒன்றும் முடியாது, எல்லாரும் வள்ளுவர் பார்த்து ஓடி போயிடுவாங்க.
சரி, நம்ம அதை பண்ணுவோம், பண்ணி பண்ணுவோம்.
ஆ ஆமா, ஸோ அதுமாரி டேக்ஸ் இம்ப்ளிகேஷன்லாம் இப்போ மாறி இருக்கு.
ம்.
ஏன்னா எஸ்பெஷலி இந்த புது short term capital gains, long term capital கெயின்ஸ்னால எல்லாம் மாறி இருக்கு. ஸோ அது கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கணும்.
ம்.
இடிஎஃப்ல வந்து அது கொஞ்சம் ரொம்ப ஈஸி, ஏன்னா ஸ்டாக் மாரி அது.
ம்.
மெயின் திங் நீங்கள் என்ன கேட்க வருவீங்கன்னா, இப்போ லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கேன் அப்போனா நான் என்ன பண்ணது, வேல்யூ இன்வெஸ்டராக இருக்கும்போது நான் என்னத்துல பண்ணலாம்?
ம். ஆமா சார், ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ல பண்ணா தானே பெஸ்ட்டு, இப்போ one point two five lakhs என்னோட ப்ராஃபிட்டுக்கு அவங்க ரிட்டர்ன் இது கொடுத்துட்றாங்க, அதுக்கு எனக்கு சார்ஜ் பண்ண மாட்டாங்க, அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு தானே டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சார்ஜ் பண்றாங்க, அப்போ எனக்கு ஈஸி தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாங்க.
ம்
ஆனா அவங்களுக்கு அது புரியல, அது எவ்வளோ இம்பாக்ட் ஆகும் அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ்ன்றதுன்னு, ப்ராஃபிட் ஓவர் அதிகமாக பண்ணும்போது லாங் டேர்ம்ல.
ம் ஸோ லாங் டேர்ம் நீ பார்க்கும்போது இந்த ஃபண்டில் போடலாம்னு போடலாம்.
ம்.
மியூச்சுவல் ஃபண்டும் ஒன்று தான், இடிஎஃப்பும் ஒன்று தான், சரியா?
ம்.
ஸோ லாங் டேர்ம்னு பார்க்கும்போது ஒன்றும் கிடையாது, டிஃப்ரென்ஸ் ஒன்றும் பெருசாக கிடையாது. மெயின் டிஃப்ரென்ஸ் வந்து வரதுல இந்த ஆக்டிவ் ஃபண்ட்னால தான். அது நாங்கள் வந்து அவாய்ட் பண்ணுங்கிறாங்க.
ஓகே. ம்.
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளோட ஃபைனான்சியல் அட்வைசர்ஸ்லாம் நீங்கள் ஆக்டிவ் ஃபண்டில் முதல்ல போடுங்க, உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட் பற்றி ஒன்றும் தெரியாதுங்கிறீங்க, சரிங்களா?
ம். ம். ஆமா, அப்படி நிறைய பேர் ஆமா சொல்லியிருக்காங்க சார்.
ஆமாம் ஆமாம் உடனே நீங்கள் ஆக்டிவ் ஃபண்டை பாருங்க, அது அட்லீஸ்ட் ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருக்காரு, அவருக்கு மார்க்கெட் பற்றி என்னெல்லாம் தெரியும், ஆமாம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் பார்ப்பாரு, எல்லாம் நல்லா படிச்சிருப்பாரு, ஐஐஎம் ஐஐடிலலாம் படிச்சுட்டு நல்லா காரி கொட்டி சரியா சந்தனம் போட்டு டப்புன்னு அடிப்பாரு உங்களை, உங்களுக்கு கரெக்டான வழி காமிப்பாரு, உங்க கோவிந்தா கோவிந்தான்னு ஒன்று கூட்டின்னு போயிடுவாரு வைகுண்டத்துக்கு அப்படிம்பாரு.
ம். நிறைய தெரியும். ம்.
அதெல்லாம் நம்பாதீங்க, சரிங்களா? ஏன்னா அவன் என்ன செய்யறானோ அவன் என்ன எல்லாம் தெரிஞ்சுதான் செய்யறான், ஓப்பனாக தான் செய்யறான்.
ம்.
ஒரு ஆக்டிவ் ஃபண்ட்ல என்னெல்லாம் கம்பெனி வாங்குறான்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அது ஒன்றும் ரகசியம் கிடையாது, சரிங்களா?
உங்களுக்கும் தெரியும். ம். ரகசியம் இல்லை.
அது சிதம்பரம் ரகசியம் மாரி பார்த்து ஒன்றும் இல்லைன்னு தெரிய வேண்டாம்.
ம். ஆமா
சரியா? அது நானே சொல்லிடுறேன், அது ஒன்றும் கிடையாது.
ம்.
ஸோ ஏன் அவன் வந்து ஆக்டிவ் ஃபண்ட் புஷ் பண்றான்னா அவனுக்கு வே- வேற மோட்டிவேஷன் இருக்கலாம். நான் போன வீடியோவில் சொன்னது மாதிரி, எஸ், அவன் செபி ரிஜிஸ்டர்ட் ஃபண்ட் மேனேஜர் தான்.
ம்.
ஆனாலும் அவன் ஒரு பேக் புரோக்கராக பேக் சைடில் இருப்பான், இல்லாட்டா அவன் ஃப்ரெண்டு ஒரு புரோக்கராக இருப்பான்.
ம். ம்.
அதனால நான் அந்த டாக்டர் கதை சொன்ன மாதிரி ஏதாவது நடந்துட்டு இருக்கும்.
ம்.
ஸோ நான் என்னோட பர்சனல் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணது வந்து ஆக்டிவ் ஃபண்டை நான் தொட மாட்டேன்.
Okay sir.
அது தனா எக்ஸ்பிளைன் பண்ணார் போட வீடியோவே நிறைய வாட்டி அவரே போய் பார்த்துருக்காரு.
ம்.
டைரக்ட் ஃபண்டு கம்பெனிலே போட்டிருக்காங்க. பாசிவ் ஃபண்டை நாங்கள் எங்களால் பீட் பண்ண முடியாது.
பீட் பண்ண முடியல அப்படின்னு ரெகுலர் ஃபண்ட்ஸே போட்டிருக்காங்க.
ஆமா, ஏன் போடுறாங்கன்னா கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு, ப்ளீஸ் அதை போட்டுருங்க.
ம். டிஸ்க்ளைமர் போட்டுருங்க.
அப்படியா? ஆமா, அப்படியாவது போட்டு நீங்க ஜென்சிலாம் நம்புவீங்க. நம்பிட்டு, ஆமா, அது எப்படின்னா திருடன் வரான், நான் திருடன், பாஸ் நிறுத்துங்க வண்டியை நிறுத்துங்க, நீ நிறுத்துற, நான் திருடன், சரிங்களா?
ம்.
பின்னாடி போட்டிருக்கேன் பாருங்களா, தீஃப் தீஃப்னு போட்டிருக்கேன் பாத்தீங்களா?
ம்.
ஆ பார்த்தேன் சார். அப்போ நான் உங்களை ராப் பண்ண போறேன், ஓகேங்களா? நான் ராப் பண்றேன்.
ஓகேவா? ஆ.
ஆமா, கத்தியை காமிக்கலாமா அப்போ? ஆ ஓகே, நீங்க கத்தி காமிங்க.
எனக்கு இது படத்துல காமிக்கிற மாதிரி சார். படத்துல அதான் நம்ம என்ன இது கூட ஐடிசி யூசர்ஸ்லாம் இருக்காங்களா, அதுல அவன் லேபிளே வச்சிருக்காங்க. தெரிஞ்சுதான் பண்றாங்க. அந்த மாதிரி தெரிஞ்சுதான் பண்றாங்க போல இதுவும்.
கேம்பிள். ஏன்னா எல்லாருக்கும் என்ன பேஸ் நம்பிக்கைன்னா, சைக்காலஜி, ஹியூமன் சைக்காலஜினா, பாக்கி எல்லாரும் முட்டாள், நான் முட்டாள் இல்லை.
நான் கொஞ்சம் அறிவாளி.
ஆமா, அது வாழ்க்கை பூரா நீ பார்த்துருப்ப.
ம்.
காலேஜ் அரியர்ஸ்லாம் வைப்பாங்கல்ல.
ம்.
ஆமா, இந்த வருஷம் நான் வச்சிருவேன்டா, அடுத்த வருஷம் ரெண்டு சேர்த்து, ஆமா ஒரே அப்படியே வாங்கிடுவேன் சென்டம் ரெண்டுமே அப்படியே.
ஆமா சார். அடுத்த வருஷம் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே கிளியர்.
இப்போ ஒன் இயர் படிக்கல, நான் டூ இயர்ஸ் அது அப்படியே படிச்சு, நீங்களாம் முட்டாளுங்களா, ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் செவன்டி பர்சன்ட் வாங்குவீங்க.
ம்.
நான் ஒன் ஷாட்ல ரெண்டுலேயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கிடுவேன்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னோட எஃபர்ட்டை மட்டும் நீ பாரு,
ஆமா ஆமா, கடைசியில அடுத்த வருஷம் வரும்போது அப்பதான் தெரியும் என்னாச்சுன்னு.
அவ்வளவுதான்.
கரெக்ட். ஸோ இதுதான் ஹியூமன் சைக்காலஜி.
ம்.
இதுதான் அவங்களும் நம்புறாங்க. ஒரு ப்ராடக்ட் இது மாதிரி விற்கும்போது ஏன் நம்புறாங்கன்னா, அந்த அவங்க புரியுது, நமக்கு டெம்டேஷன் நம்ம மக்களை ரொம்ப ஜாஸ்தி. இது மாதிரி காமிச்சாங்கன்னா உடனே உடனே குதிச்சிடுவாங்க, கணத்துக்குள்ள காமிச்சா குதிச்சிடுவாங்க.
ம்.
அது தங்கம் இருக்குன்னு சொன்னா உடனே டைவர்ச்சிடுவாங்க.
புரியுது புரியுது சார். ம்.
ஸோ E T F mutual ஃபண்ட்லும் long டேர்ம்ல makes no difference. Value investor makes no difference as long as நம்ம பாசிவ் ஃபண்ட்ல இருந்தீங்கன்னா.
Okay sir. ம். பேசிவ் ஃபண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், சரிங்களா?
ஓகே சார். ம்.
அவங்களே வெப்சைட்ல போடுறாங்கன்னா we cannot beat passive funds. So பாசிவ்லேயே இருங்க கொஞ்சம் கொஞ்சமா.
ஆமா ஆமா.
அதனால தான் நிஃப்டி ஃபிஃப்டில போட்டுன்னு போங்கங்கிறேன்.
ம்.
ஸோ அதுக்கும் மீறி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இதை பத்தி கத்துக்கணும், அப்புறம் இதை பத்தி கத்துக்குங்க.
ம். ம்.
ஸ்டாக் அனாலிசிஸ் பத்தி இதெல்லாம் வீடியோ பார்த்து, என்னெல்லாமோ வீடியோ பார்த்து, யூடியூப்ல பார்த்து, இங்க பார்த்து கத்துட்டு படிச்சுட்டு அப்புறம் ஸ்டாக்கை நீங்களே அனலைஸ் பண்ணிட்டு நீங்க அப்போ உங்க சொந்த பட்டாசு லிஸ்ட்டை கிரியேட் பண்ணி வாங்குங்க.
ம். அவ்வளோதான் சார். அதுதான் சிம்பிளான வே.
சரிங்களா? ஆமா, அதான் பெஸ்ட் வே. பாக்கி என்ன வழி பண்ணாலும் நெஞ்சு பிடிச்சின்னு உட்காந்துருப்பீங்க. ஏன்னா
எல்லா கேள்விக்குமே அவங்க என்ன புரோக்கர் ஆப் யூஸ் பண்றாங்களோ, என்ன புரோக்கர் யூஸ் பண்றாங்களோ, அவங்க எல்லாருமே அவங்க வெப்சைட்ல கிளியரா மென்ஷன் பண்ணியிருக்காங்க சார். எல்லா கேள்விக்குமே ஆன்சர் இருக்கு.
படிக்கணும்ல,
படிக்கணும், அதுதான் மேட்ரு. அதான் பண்ண மாட்டேறாங்க, டைரக்டா போயிடுறாங்க.
நான் என்ன பண்ணணும்?
சரி, ஓகே சார்.
ம்
இது இந்த வீடியோ எனக்கு புரிஞ்சிச்சு. அப்புறம் என்னன்னா, இதுல இருக்க கேட்டகரிஸ், இடிஎஃப்லயும் நிறைய கேட்டகரிஸ் இருக்கு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இருக்கு. நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸை தனியாக பேசுவோம், ஏன்னா அதுல நிறைய கேட்டகரிஸ் இருக்கு சார். எனக்கு இடிஎஃபோட கேட்டகரிஸ் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சார்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் ஒன்று இந்த இண்டெக்ஸ் இடிஎஃப் தான் சார்.
ம்
நீங்க சொன்ன அந்த Nifty Sensex E T F. So அது எல்லாருக்கும் தெரியும்.
ம்
இல்லை ரெண்டாவது என்னன்னா அவங்க டெப்ட் இடிஎஃப்லாம் இருக்குது சார், பாண்ட் இடிஎஃப், டெப்ட் இடிஎஃப், அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
பாண்டுனா என்னது?
பாண்ட்னா கடன் பத்திரம் தமிழ்ல சொல்லுவோம், கம்பெனி கடன் கொடுக்குறது.
கரெக்ட். நீ யாருக்கு நீ யாருக்கு கடன் கொடுக்குற? நம்ம இந்தியால எல்லாம் பாண்ட் கொடுக்குவாங்கலாம் ஃபைனான்ஸ் கம்பெனி, சரிங்களா?
ஆ ம்
அவங்க தான் பணம் தேவை. ஸோ அவங்க அவங்க பாண்ட் தான் நீ வாங்குற, நீ அவனுக்கு கடன் தர, அந்த கடன் பேரு டெட்டு.
ம் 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 டெப்ட். ஆ
சரியா? அதான் டெட்டு. ஸோ என்ன பண்றாங்கன்னா, நீ ஒரு பாண்ட் வாங்குறது உன்கிட்ட ஒன் லேக் இருக்காது, டென் லேக்ஸ் இருக்காது, ஃபைவ் லேக்ஸ் இருக்காது.
ம்
ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி நிறைய பாண்டு வாங்கிட்டு எல்லாத்தையும் சேர்த்துருக்காங்க.
ம்
சேர்த்து ஒரு பண்டில் கட்டிட்டு அதை துண்டு துண்டா வெட்டி ஒரு ஒரு யூனிட்டும் வந்து ஆயிரம் ரூபாய் ஷேரு, ஒரு you E T F ஆயிரம் ரூபாய் இல்லை ஐநூறு ரூபாய் நூறு ரூபாய் ஒரு ஷேருன்னு சொல்லிட்டு உனக்கு விற்கிறான்.
ம் ஆ ஆமாம் ஆமாம். ம் ம்
ஸோ அந்த பாண்டில் வர இன்ட்ரெஸ்ட்ல அவ்வளோ இவ்வளோ துண்டு இருக்கோ அதை டிவைட் பண்ணிட்டு உனக்கு அவ்வளோ வரும்.
ம் ஓகே, புரியுது புரியுது சார். அந்த இன்ட்ரெஸ்ட்டு அது கூட சேஞ்ச் ஜாயிண்ட் ஆகி வரும்.
புரியுதா? ஆமா.
ம்
ஸோ நீ அந்த பாண்ட் உன்னால வாங்க முடியல, ஏன்னா பாண்டு உன்னை கை ரீச் பண்ண முடியல.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி இடிஎஃப்ல வாங்கிட்டு நீ அந்த பாண்டு மார்க்கெட் நீ இன்னும் விளாடலாம்.
Okay sir. So அது இருக்கு.
அதான்.
அடுத்தது ரெண்டு சொல்லிட்டோம், ஒன்று இண்டெக்ஸு, ரெண்டாவது பாண்டு, தேர்ட் ஒன் வந்து கமாடிட்டி இடிஎஃப் சார்.
ம்
இதுதான் நிறைய பேருக்கு புரியாது என்னன்னா, கோல்டு சில்வர் பி இது ரெண்டுமே இருக்கு.
ஆமா.
கோல்டு இடிஎஃப் வேற, சில்வர் பீஸ் வேற, இல்ல கோல்டு பீஸ் வேற.
இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் நீ கமாடிட்டின்னு சொன்னல, அது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ண.
ம் ஆ
நம்ம இந்தியாவில் வந்து கோல்டு அண்ட் சில்வர் தான் ட்ரேட் பண்றாங்க.
ம்
யூஎஸ்ல வந்து எல்லாமே கமாடிட்டி. நீ சாத்துக்குடி, ஆப்பிள், ஆ நீ என்னத்துல வேணா போய் மங்காத்தாரலாம்.
எல்லாமேனா அதுவுமா வரும் அதுல? ம் ம் புரியுது புரியுது.
சரியா? ஸோ இந்த வருஷம் உனக்கு தெரியுது மழை வராது, வெங்காயம் விலை ஏற போறது. ஸோ நீ வந்து அதை வாங்கி நீ பதுக்கி வச்சுக்கலாம். நீ முன்னாடியே வாங்கி அந்த ஸ்டாக்கை வாங்கி பதுக்கி வச்சுப்ப.
ம் ம்
வரப்போற ஸ்டாக்லேயே நீ முன்னாடியே எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் கொடுத்து வாங்கி வச்சு நீ உட்காந்துருக்க.
ம்
மழை வரல, நீ சொன்னது உண்மையாயிடுச்சு, வெங்காயம் விலை பயங்கரமா ஏறுது, நீ தான் எல்லா வெங்காயம் வச்சுட்டு இருக்க. சரியா?
ம்
இங்கிலீஷ் படம் ஒன்று இருக்கு, ட்ரேடிங் பிளேசஸ்னு, அது போய் பாரு.
ஓகே. ஆ
சரியா? அந்த படம் காமெடி படம், ஆனால் இதை பத்தி பேசுறாங்க.
ம் ஓகே.
ஸோ இதுதான் அந்த கடை மெயின், இதே தான் இதுதான்.
ம் ம் மெயின் கூறு தான். ம்
ஸோ இது பா பார்த்தோன்னா உனக்கு புரியும் எப்படி அதை விளாட்றாங்கன்னு. நம்ம இந்தியாவில் வந்து கோல்டு அண்ட் சில்வர் தான்.
ம்
நம்ம இந்தியன் மார்க்கெட் வந்து இன்னும் மெச்சூர் ஆகும்போது maybe fifty years sixty years சொன்னோம். நம்ம இந்தியாவிலையும் வந்து டாலு, ரைஸு, சன்னா எல்லாமே இருக்கும், எல்லாமே ட்ரேட் ஆகும்.
இதெல்லாம் கூட இடிஎஃப் எடுத்துட்டு வந்துருவாங்க.
கமாடிட்டி ட்ரேடிங், கமாடிட்டி மார்க்கெட்னு ஒன்று பெருசாக வரும்.
ம் Okay okay.
So எல்லா இன்வெஸ்டரும் அதில் பூந்து விளாடலாம்.
ம்
ஸோ அதுமாரி நம்ம ஊரில் வந்து கோல்டு இடிஎஃப் இருக்குது, சில்வர் இடிஎஃப் இருக்குது.
கோல்டு இடிஎஃப், சில்வர் இடிஎஃப்.
அதுவும் வந்து எப்படின்னா, என்னால் வந்து ஒரு என்னது ஒரு கிலோ கோல்டு வாங்க முடியல, இல்லை ஒரு கிராம் கோல்டு வாங்க முடியல.
ஒரு கிராம் கோல்டு வாங்க முடியல.
ஸோ அந்த இவன் வாங்குறான், இந்த நிப்பான் ஈடி கோல்டு பீஸ் வந்து அவன் ஒரு கிலோ வாங்க கோல்டு வாங்கிட்டு அதை துண்டு துண்டா வெட்டி ஒரு யூனிட் வந்து இவ்வளோன்னு விற்கிறான் அவங்ககிட்ட.
ம் இவன் வாங்கி வச்சிருக்கான். ஆ நிப்பான் இடிஎஃப் கோல்டு. ம் ம்
கோல்டு விலை ஏறி இறங்க இந்த யூனிட்டும் மேலே கீழே ஆமாம் அப்படியே மேட்ச் ஆகும்.
இதுவும் யூனிட் ஏறி இறங்கும். ம்
கோல்டு எப்படி மேலே கீழே போகிறதோ அந்த இடிஎஃப் வேலையும் ஆமாம்.
மேலே கீழே போகும். ஆமாம் சார்.
சம்டைம்ஸ் வந்து என்ன கேட்குறாங்கன்னா நம்ம மக்கள் வந்து கோல்டு விலை மேலே கீழே சீக்கிரமா ஏறுது, இது ஏன் அவ்வளோ சீக்கிரமா ஏற மாட்டேங்குது? சம்டைம்ஸ் டிலே இருக்கும்.
ம் ஆனால் கொஞ்சம் டிலே ஆகி ஆனாலும் அதுவும் அந்த ரேட்டு வந்துடும், மேட்ச் ஆகிடும்.
அது மார்க்கெட்ல டிலே மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகும்.
கோல்டு இடிஎஃப் கோல்டு பீஸ் இருக்குல்ல, ரெண்டும் ஒன்று தானே இடிஎஃப்ல?
ம்
அந்த டவுட்ஸ் இருக்குது சார் நிறைய பேர். கோல்டு பீஸ்னா அதே நான் எங்கே போய் தனியாக வாங்கணும் அப்படின்ட்டுலாம் யோசிக்கிறாங்க.
அது சும்மா பேர் தான்.
அது பேர் தான், ஆனால் கோல்டு இடிஎஃப் எல்லாமே இது வந்துடும்.
ஆமாம்.
அதில் நாலாவது ஒன்று அந்த செக்டர் இடிஎஃப் சார். நிறைய பேர் ஃபார்மா பீஸ் வாங்குறாங்க.
ம் ம் கரெக்ட்.
ஃபார்மா, ஆமாம், இப்போ ஃபார்மசூட்டிக்கல் அதே மாதிரி தான்.
ஃபார்மா இடிஎஃப்
இப்போ நம்ம டாக்டர் ரெட்டி வந்து என்ன விலை இருக்குது?
இருக்கு, ஏழாயிரம் ரூபாய் கிட்ட இருக்கு சார்.
ம் யாராலும் வாங்க முடியாது. ஸோ நீ எப்படி டாக்டர் ரெட்டி வாங்கினா ஃபார்மா இடிஎஃப் மூலமாக வாங்கலாம்.
ம்.
என்கிட்ட நாட்கோ, டாக்டர் ரெட்டி, சன் ஃபார்மா எல்லாத்தையும் வாங்குறதுக்கு அவ்வளோ காசு என்கிட்ட கிடையாது. என்கிட்ட ஒன் லேக்லாம் போட்டு எல்லாம் ஒன்று ஒன்று வாங்க முடியாது. ஸோ நான் என்ன பண்ணுவேன்?
இடிஎஃப் மூலமா வாங்கிக்கிறீங்க.
ஆமாம், ஒரு ஃபார்மா இடிஎஃப்.
ம்.
இப்போ நம்ம பேஜ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, ஒரு ஷேர் வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபான்றது.
ம்.
அந்த ஜெட்டி எனக்கு ஜாக்கி ஜெட்டி மீன் அதுவும் வாங்கணும், ஒரு ஜெட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பேஜ் ஒரு ஜெட்டி வாங்கணும்னா அது ஏதாவது ஒரு இடி இடிஎஃப்ல இருக்காது, ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் தான் உட்காந்துருக்கும், அங்கே போய் நீ வாங்கணும்.
ஆசைப்பட்டுனா என்ன பண்றது? இடிஎஃப்ல இருக்கும். ம்.
இப்போ
ஆனா இடிஎஃப் எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே மெயினான இண்டெக்ஸ் மட்டும் தான் சார் கவர் பண்றாங்க.
எஸ், ஏன்னா அது இன்னும் மெச்சூர் ஆகலை, அது இன்னும் ரெகுலேஷன்லாம் இன்னும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி நம்ம மார்க்கெட் இன்னும் மெச்சூர் ஆக வயசாக இதுமாரி இன்னும் நிறைய வந்துட்டே இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் இப்போ யூஎஸ் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், யூஎஸ் மார்க்கெட்டில் நீ போய் பார்த்தோன்னா கண்ணா அப்படின்னா எல்லா இடிஎஃப் இருக்கும். அது நீ படிச்சு புடிஞ்சுட்டு நீ இன்வெஸ்ட் பண்ணது ரொம்ப பேர் கம்மி. எல்லாரும் வந்து விளையாடுறதுக்கு தான் நிறைய பேர் உள்ளே போய் விளையாடுவாங்க.
ஏதோ ஒன்று இருக்கே அப்படி விளையாடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி.
ஆமாம், சும்மா ரெண்டு டாலர் போட்டு பார்க்கலாம் என்ன போகுது, போனால் பரவாயில்ல.
ம். புரியுது புரியுது. ம். புரியுது சார்.
அது நம்ம பழைய தேங்காய் கதை தான் அது.
ம். ஸோ அடுத்து லாஸ்ட்டாக இருக்கு E T F sir, international E T F.
ம் அது நான் வாங்காதேன். அது எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு ஏன் வாங்காத.
ம். அது ஏன் ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லிடுங்க, அப்புறம் ஏன்னு சொல்லிடுங்க சார்.
ஆமாம், இதெல்லாம் fund of fund.
ம்.
Fund of ஃபண்டுனா சமயக்காரன் வந்து பிரியாணி செய்கிறான், அவன் ஆனால் தட்டு சர்வர் கிட்ட முன்னாடி அவன் ரெண்டு வாய் சாப்பிட்றான், சாப்பிட்டு சர்வர் கிட்ட கொடுக்குறான்.
ம். ம். ம்.
சர்வர் உன்கிட்ட கொண்டு வரதுன்னு அவன் ரெண்டு வாய் சாப்பிட்றான், சாப்பிட்டுட்டு உன்கிட்ட பாதி பிளேட் பிரியாணி வருது. ஆனா முழு காசு நீ தர.
ம். ம்.
அவன் சாப்பிட்றதுக்கும் நான் சாப்பிட்றதுக்கும் நீ சாப்பிட்றதுக்கு நீ மொத்தம் பில்லு நீ போற வேணாம் வர போறவன் உள்ளலாம் ஹோட்டலில் வரானா அவன் எல்லாரும் சாப்பிட்டு போறான்.
புரியுது. ம்.
அதான் பிரச்சனை. அதுக்கு பதிலாக நீ என்ன செய்யலாம்னா ஃபர்ஸ்ட் நீ இந்தியன் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணு. இது மாரி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல நீ போக வேண்டாம்.
ம். ஓகே.
ஜென்சிக்கு தான் ஸ்பெசிஃபிக்காக சொல்றேன், ஆசைப்படாத வேண்டாம்,
ஏன் எதுக்காக சொல்றாருன்னா, இதை நான் சொன்ன சார் கிட்ட, சார் இந்த மாதிரி ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிட்டேன், நான் போய் பண்ண போறேன் அமெரிக்கால அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னது அப்படியே உங்ககிட்டயும் சொல்றாரு.
சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியாவில் இது எப்படி சொல்லுவாங்கன்னா, நீ இந்தியாவில் வண்டி ஓட்ட கத்துன்ட்டேன்னா நீ உலகத்துல எங்க வேணா ஆமா, ஆனா இங்க இந்தியாவில வண்டி ஓட்ட கத்துக்கோ அப்படிம்பாங்க எப்பயும்.
உலகத்துல எங்க வேணாலும் ஓட்டிடலாம்டா. ஆ. ம்.
ஸோ அது மாரி தான் நீ இந்தியாவில் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணு.
ம்.
நீ இந்தியாவில் வ இன்வெஸ்ட் பண்ணி பணக்காரன் ஆயிட்டேன்னா உன்கிட்ட ஒரு செவன் லேக்ஸ் எயிட் லேக்ஸ் நிறையா இருக்கு அது மாரினா அப்போ நீ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வழி பார்க்கலாம்.
ம். ஓகே.
நம்ம நம்ம ட்ரேடர் ஷேர் சாரு இல்லை நம்ம ஷேக் சாரு இல்லாட்டா உங்களுக்கு பிடிச்ச சாரு யாரோ அவங்கள பிடிச்சி எப்படி நான் வந்து அந்த ஊரில் இன்வெஸ்ட் பண்ண கண்டுபிடிச்சு நீங்கள் போகலாம்.
ஸோ இது ஒரு ம். அங்க உள்ள பண்றது. ம்.
ஆனால் ஃபர்ஸ்ட்டு இங்கே வீடு கட்டு, சரியா?
ம். இங்க வீடு கட்டி.
ஆமாம், இங்கே செங்கல்லாம் வித் வாங்கி இங்கே வீடு கட்டு.
ம் வீடு கட்டு.
ஆமாம், நான் அமெரிக்கன்ல தான் நான் செங்கல் வாங்கி அங்கே தான் நான் கட்டுவேன்னா சரி, அப்படின்னா வரோம் போகிறோன்னா பிரியாணி கொடுத்துருந்தேன் கட்டுவேன் நீ வீடு.
ம். கட்டிடலாம்,
இந்தியாவில் வந்து நம்ம பத்து வீடு கட்டியிருப்போம், நீ யூஎஸ்ல வந்து இன்னும் பாதி வீடு கட்டிட்டு இருப்ப, அந்த நிலைமையில இருப்போம்.
கட்டின்னு இருப்போம். புரியுது சார்.
சரியா? அதான் சொல்ல வரேன்.
ஸோ இது ஒரு கேட்டகரி இருக்கு, அதுக்கு அது சாரோட டெஃபினேஷன் பார்த்தோம். ஸோ இதுதான் இடிஎஃப்ல இருக்க நிறைய கேட்டகரிஸ். அடுத்த வீடியோவில் நம்ம மியூச்சுவல் ஃபண்டோட கேட்டகரிஸ் நிறைய, அதுலேயும் நிறைய இருக்குது சார். ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
எஸ், டன்.
ஸோ இந்த வீடியோவோட ஃபுல் எண்டிங் என்னன்னா, இடிஎஃப் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி பார்த்தோம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட கேட்டகரிஸ் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இடிஎஃபோட கேட்டகரிஸ் இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. ஸோ ஹோம்ஒர்க்.
ஹோம்ஒர்க் வந்து எல்லாரும் வந்து என்ன இடிஎஃப்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இடிஎஃப் நீங்க கன்சிடர் பண்ணிருக்கீங்களா சொல்லுங்க, சரிங்களா?
ம். ம்.
ம் இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி.
ஓகே சார்.
என்னையும் தனா சப்போர்ட் பண்ணதுக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு கொடுங்க இந்த வீடியோவை. தனா Instagramல போய் பிடிங்க, அவர்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேளுங்க. அப்புறம் அவர்கிட்ட சொல்லுங்க, இதுமாதிரி சோம்பேறியா இருக்காத, வீடியோலாம் வாரம் வாரம் ஒழுங்கா செய், இதுமாதிரி கிளப் பண்ணி கிளப் பண்ணிலாம் செய்யாதன்னு சொல்லுங்க.
ம்.
அவரை திட்டுங்க கொஞ்சம், சரிங்களா? இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. அடுத்த வாரம் உங்களை திருப்பி சந்திக்கிறோம். பாய்.
பாய்.